இவர் தான் ஹரிபிரசாத். இவர் வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னா சென்னை சேத்துப்பட்டில் இருக்கிறாரு. இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் தான் செப்பல் கடை வச்சுருந்தாரு. அதில் வந்து இவருடைய மனைவி, 12 வயது ஒரு பையன், இவங்க எல்லாருமே இந்த சின்ன வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இவருடைய வருமானம் தான் இந்த குடும்பத்துக்கான வாழ்வாதாரமே. அப்படி இருக்கிற போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த கடையே இல்லாமல் போயிடுச்சாம். இப்போ வந்து இவங்க மனைவி தான் வீட்டு வேலைக்கு போயிட்டு இந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக ஹரிபிரசாத் வந்து நம்மளை பார்க்கணும் பார்க்கணும்னு கூப்பிட்டுட்டே இருந்தார். இப்போ வந்திருக்கிறோம். கேட்போம் ஹரிபிரசாத் கிட்ட. என்ன ஹரிபிரசாத் வேணும் உங்களுக்கு?
நான் ஒரு பல பல வருஷமாக செப்பல் வியாபாரம் தான் இப்போ பண்ணியிருந்தேன் சார்.
சரி.
அப்போ அந்த இடத்துல நான் கடை போடும்போது ஒரு 18 வருஷமாக நான் கடை போட்டிருந்தேன், வியாபாரம் பண்ணி தான் இருந்தேன். இப்போ நான் நல்லா அந்த இடத்துல நல்லா வருமானம் கிடச்சி நல்லா கஸ்டமர்லாம் நான் நல்லா பிக்கப் பண்ணி எல்லாமே எங்கேயும் செப்பல் வாங்க போக மாட்டாங்க, எம்பகிட்ட தான் அந்த வாங்குவாங்க.
Super super.
அந்த மாதிரி கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 6 மாதமாக எனக்கு உடம்பு சரியாமல் இப்போ செப்பல் போட முடியாமல் போயிடுச்சு. இப்போ செப்பல் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு வேலை இல்லைனால அப்புறம் என் ஒய்ஃபு தான் வீட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்குது நாங்கள் வாடகை வீடு தான். அவங்க தான் இப்போ வேலைக்கு போய் அந்த வாடகை கட்டிக்கின்னு எப்படியோ நாங்கள் எப்படியோ போகுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ செப்பல் இருந்தால் அதே இடத்துல நான் செப்பல் போட்டு வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு முதலீட்டு போட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணி நானே நிறைய வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சார்.
உங்களுக்கு வந்து ஒரு செப்பல் கடை இருந்துச்சுன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பார்த்துருவீங்க வியாபாரம் பண்ணி. ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் பண்ணுவீங்க?
ஆமாம், பண்ணலாம் சார். இப்போ நல்லா வாடகை கொடுத்து என் பொண்டாட்டியும் புள்ளையும், என் பையன் 9வது ஸ்கூலுக்கு படிக்கிறான், அவனையும் பார்த்துக்கின்னு என் ஒய்ஃபும் வாடகையும் கட்டிக்கின்னு நிம்மதியாக அந்த வருமானம் வந்துச்சு சார்.
ஓ, அந்த அளவுக்கு வருமானம் வந்துச்சு. Very good. ஒரு கடை வச்சு கொடுத்தா மறுபடியும் பழைய நிலைமை திரும்பிடும்.
பலன் கண்டிப்பாக திரும்பிடும் சார்.
கடை வச்சுருவோமா?
ஆ.
Okay, thank you. எங்கே செப்பல்னா எங்கே வாங்குவீங்க?
பாரிஸ்.
பாரிஸ் கார்னரா?
பாரிஸ் கார்னர் தான்.
சரி, போம்மா.
சரிங்க சார்.
வாங்க போய் பார்ப்போம், என்ன ரேட்டு வருது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம், சரிங்க.
சரி பார்ப்போம்.